நண்பர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நியூ இயரை நல்லா ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஊருக்கு வந்திருக்கோம். ஊருக்கு வந்தோடனே நானும் என் மாப்பிள்ளை எங்கள் அக்கா அம்மா என்ன பண்ணுறோம், எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு. ஊருக்கு வந்தோம்னாலே நம்ம எப்போதும் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் போக மாட்டோம். அதுலேயும் இன்றைக்கி நியூ இயர் அதுவுமா கண்டிப்பாக வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே நம்ம ஐயா கருப்பசாமிகிட்ட அருளாக வாங்கிக்கிட்டு ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு திரும்ப போகிறோம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நியூ இயர் இந்த மாதிரி விசேஷமான நாட்களுக்கெல்லாம் கோவில், சர்ச்சு, மசூதின்னு உங்களுக்கு எது புனிதமான இடமோ அங்கே தாராளமாக போயிட்டு ஒரு மன அமைதியை பெற்றுட்டு வருவோம். என்ன மாப்பிள்ள போவோமா? பேசிகிட்டு இருக்கல பாக்கெட்டில் கையை விட்றேன். காசெல்லாம் ஒன்றும் இருக்காதுடா மாப்பிள்ள. உன் மாமன் ஒரு வெட்டி பைய, மாமன்ட்ட காசெல்லாம் இருக்காது. அங்கே போயிட்டு குலதெய்வ கோயில் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு சில வீடியோக்களில். இன்றைக்கி அதை வந்து ஃபுல் வீடியோவாக போடுறோம். மாப்பிள்ளை நடந்து வரியா? ஆ கல் குத்துமே உனக்கு, பரவாயில்லையா? சரி மக்களே, குலதெய்வ கோயிலில் போயிட்டு அங்கே பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு கையில் அவனை தூக்கிட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்க முடியலையா, அதனால் இறங்குறியா? சரி வா. இறங்கு. ஆ மாப்பிள்ளை நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நடந்து வர்றாப்புல. பார்த்து வரணும், முட்டு குத்தாம சரியா? நம்ம என்னதான் பெரிய பெரிய கோயில் கோயிலுக்கெல்லாம் போனாலும் நம்ம குலதெய்வ கோயில்ன்றது ஒரு தனி ஸ்பெஷல் தான் மக்களே. கையை போடுறான். அது நம்ம என்னதான் பெரிய பெரிய கோயில் போனாலும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனோம்னா அது ஒரு தனி ஃபீல். இட்லி கடை படத்தில் வர்ற மாதிரி தான். அங்கே தான் நம்ம மூதாதையர்லாம் வந்திருப்பாங்களா, அதனால் நமக்கு குலதெய்வ கோயில்னால் ரொம்ப பிடிக்கும். மற்ற கோயிலும் பிடிக்கும், மற்ற கோயிலை காட்டிலும் குலதெய்வ கோயில் நமக்கு எப்போதுமே ஸ்பெஷல் தான். நம்ம வந்து அப்பையிலேருந்தே நம்ம அப்பா எல்லாருமே இந்த மாதிரி புத்தாண்டு, பொங்கல் இதுக்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போகிறது வழக்கம். இன்றைக்கி அப்பா டியூட்டிக்கு போயிட்டாங்களா, அதனால் நானும் எங்கள் அக்கா மா மாப்பிள்ளையும் வாடா முள்ளு குத்தும்டா போயிட்டுருக்கோம். வண்டியிலே போயிருக்கலாம், இந்த காலி அடங்கி இருக்க மாட்டேன். வண்டியில் போயில குரங்கு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு தாவுவேன். சரி அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே நடந்து போவோம் அப்படின்னு தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு மித்ததை கோயிலுக்கு வந்து நம்ம வயலை தாண்டி தான் போகணும். இங்கே நிற்கிது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளோட மாடுங்க. அவன் ஒன்றுக்கும் வைக்க இல்லாமல் இருக்குது. சாமி கும்பிட்டு ரிட்டன் வரும்போது வந்து வைக்கலாம் போட்டுட்டு போகலாம். என்ன மாப்பிள்ள ஓகேவா? கரெக்டாக இருக்குது, தாண்டி வா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆ ரசம் சாப்பிட்டியா? சரி சரி, மித்ததை கோயிலுக்கு போய் பார்ப்போம். முள்ளுக்கு தாமவா இல்லை தூக்கட்டா? எல்லாத்துக்கும் தாங்க. கீழே நடந்து வரியா? ஆ நடந்து வரியா தூக்கிட்டு போட்டா? என்ன ஊ எல்லாத்துக்கும் நடந்து வந்தா முள்ளு குத்துதோ? என்ன குத்துது? முள்ளு. அப்போ எனக்கு குத்தாதா? ஆ எவ்வளோ தூரம் எப்படி தூக்கிட்டு நடக்கிறது? ம் அவ்வளோதாங்க, கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
சரி வா,
இன்னொரு பத்து நிமிஷத்தில் கோயிலுக்கே போயிடுவோம். அங்கே போய் நண்பர்களே, ஃபைனலாக கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு.
அவ்வளோதான்.
பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, கோயில் தான். என்னடா கோயில்னு சொல்லிட்டு வெறும் காடை காட்டுறியேன்னு கேட்காதீங்க. அந்த காட்டுக்குள்ளே தான் கோயில் இருக்குது. ஆனால் கோயில் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும், அவ்வளோ ஒரு அமைதியாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கோயிலை சுற்றி நிறையா மரங்கள் வளர்க்குறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே மரங்கள் வளர்க்குறது நல்லது, நம்ம கோயில் கோயில் பக்கத்தில் வளர்க்குறது இன்னும் நல்லது. வாங்க கோயிலுக்குள்ளே போவோம் அடுத்து. இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ். பெருசாக இருக்கா கோயில், இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
எல்லோரும் கோவிலில் மரம் வளர்ப்பாங்க. ஆனால் நம்ம குலதெய்வத்தில் கோயிலை சுற்றி மரமாக தான் இருக்கும். அவ்வளோ ஒரு இயற்கை அம்சமாக அழகாக இருக்கும். ஒரு சோலை வனம் மாதிரி இருக்கும். இடையில இவனை வேறு பார்த்துக்க முடியல, நான் இறங்கி இறங்கி எங்கிட்டாவது ஓடி போயிடுறேன்.
வா வேமா.
நான் வீடியோ எடுக்கிறதா இல்லை இவனை பார்த்துக்கிறதான்னு தெரில. உன்னையெல்லாம் வீட்டிலே விட்டுட்டு வந்திருக்காங்கடா. இது வந்து இப்போ கும்பாபிஷேகம் பண்ணாங்க, அப்போ தான் சுற்றி இந்த மாதிரி கன்றுகள்லாம் வச்சுருக்காங்க. ஒரு அருமையான பிளேஸாக தாங்க இருக்கும். சுற்றி ஒரு இயற்கை சார்ந்த இடமா. பொதுவாக கிராமத்தில் குலதெய்வ கோயில்னாலே இப்படி தான் இருக்கும். நம்ம கோயில் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அப்புறம் அங்கே தான் நம்ம வந்து ஆரம்ப காலங்களில் கிடா வெட்டுவோம். இப்போ கிடா வெட்டுற இடம் முன்னாடி இருக்குது. இந்த இடம் வந்து திருவிழா காலங்களில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், மயிலாட்டம், ஒயிலாட்டம் இதெல்லாம் நடக்கிற இடமா இருக்கும். அப்புறம் இதுதான் நம்ம ஐயாவோட நுழைவாயில். அப்புறம் கடைசியாக நம்ம ஐயா கிட்டே வந்தாச்சு. இவங்க தான் நம்ம குலதெய்வ ஐயா ஸ்ரீ சப்பானி கருப்பர். அங்கேருந்து இந்த சைடு வந்தோம்னா நம்ம மதுரை வீரன் ஐயா இருப்பாங்க. இந்த கோயிலில் வந்து ஒரு தெய்வம் மட்டும் இல்லாமல் நிறையா தெய்வங்களோட சன்னதி இருக்கும். ஒன்று ஒன்றா காட்டுறேன் இப்போது. அங்கேருந்து இந்த சைடு வந்தோம்னா கன்னிமார்கள் தெய்வம் இருக்கும். ஏழு அக்கா தங்கைகள்னு சொல்லுவாங்க. இதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எனக்கு பெருசாக தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் முடிஞ்சளவுக்கு இந்த மாதிரி குலதெய்வ கோயிலோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்களோட பேரும் எனக்கு தெரில, ஆனால் எழுதியிருக்கு, வீடியோலையும் சரியாக தெரியல, எனக்கும் தெரியலை. அங்கேருந்து இந்த சைடு வந்தோம்னா ஐயனார் சாமி. இவங்களாம் வந்து கோவில் கும்பாபிஷேக டயத்தில் புதுசாக வச்சாங்க. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, அதெல்லாம் பழசாயிடுச்சுன்னு அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து புதுசாக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்தோம்னா அதுக்கு கீழே ஒரு கருப்பு சாமி இருக்கும். அப்புறம் நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கிடா வெட்டுற இடம் முன்னாடி வச்சுருக்காங்கன்னு, அது வந்து அந்த சைடு தாங்க கம்பியெல்லாம் வச்சுருக்காங்களா. பார்க்க ஏதோ வாடி வாசல் மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே தான் வச்சு கிடா வெட்டுறது. கோவில் திருவிழா டைமில் இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ தான் பார்க்க அமைதியாக இருக்குது. கோவில் திருவிழா டைமில் வந்தீங்கன்னா உட்கார இடம் இருக்காது, அந்தளவுக்கு செல்லம் செம்ம கூட்டமாக இருக்கும். இத்தனைக்கும் இது வந்து ஊரை ஒதுக்கி ஒரு மாதிரி கிராமத்துக்கு காட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனாலும் திருவிழா டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்ரௌடாக இருக்கும். இங்கே வந்து யானை சிலையும் அந்த சைடு வேலும் வச்சுருக்காங்க. அவ்வளோதான், இதுதாங்க நம்ம குலதெய்வ கோயில். அப்புறம் இந்த சைடு வந்து இந்த நம்மளுடைய மூதாதையர்கள், சொ நம்மளுடைய சொந்தக்காரங்க எல்லாம் இறந்தவங்களாம் புடி மண் எடுத்து வைப்பாங்க பார்த்தீங்களா. அது வந்து கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், அவங்களாம் இங்கே வச்சுருப்பாங்க. அந்த சைடு ஒரு மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அங்கே வந்து நாகத்துக்கெல்லாம் ஒரு கோயில் வச்சுருக்காங்க. அந்த சைடாக காடு மாதிரி இருக்கனால நம்மளை போகலை. நம்ம அங்கே போயிட்டோம்னா மாப்பிள்ளை தனியாக இருப்பான். அதனால் நான் இன்னொரு நாள் போயிட்டு அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். இவ்வளோ தாங்க நம்ம குலதெய்வ கோயில்.
அவ்வளோதான் மக்களே, நம்ம ஐயாட்ட தரிசனம் பெற்று கிளம்பியாச்சு. இப்போ எங்கடா வீட்டுக்கு போறியானா கிடையாது. அந்த கரை தெரியுது பார்த்தீங்களா எனக்கு பின்னாடி, அந்த சைடு நம்ம ஐயாவோட பங்காளிகள் அண்ணன் கோட்டை கருப்பர் சாமி உட்காந்து இருக்காங்க. ஐயாவையும் போய் தரிசிச்சுட்டு வர போகிறோம். தக்காளி வேற அடங்கி உட்காந்துருக்க மாட்டான், தலைக்கு மேலே நின்றான் கிடந்துக்கிட்டு.
எல்லாருமே ஒன்று தான். அவங்க அங்கே குளத்தாங்கரையில் இருப்பாங்க, இந்த தெய்வம் இங்கே இருக்கிறாங்க. நமக்கு எல்லா தெய்வமும் ஒன்று தான். அடங்கியிருக்காங்க பாருங்க. அப்படியே அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு அங்கேருந்து நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான். அங்கே இருக்கிற தெய்வத்தை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்ப்போம். பாப்போமா ரோஹித்து? மக்களுக்கு ஹாய் சொல்லு. மக்களே, ஐயா தான் கோட்டை கருப்பர் சுவாமி. ஐயா அங்கே இங்கே வந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு குளத்தை தாண்டி வர்ற மாதிரி இருக்கும் அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும். மற்றபடி பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அவங்க ரெண்டு பேருமே அங்காளி பங்காளி மாதிரி தான். இங்கே மேக்ஸிமம் என்னென்னா கிடா வெட்டு டைமில் மட்டும்தான் கூட்டம் வரும். மற்ற நேரத்தில் வந்து யாராவது ஒரு சில பேர் தான் வருவாங்க. ஆனால் நம்ம எப்போதுமே இங்கே அடிக்கடி வந்துட்டு போகிறது தான். தக்காளியை வச்சுருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியல. அடங்கி இருறா சாமி கும்பிட்றானா துரு துருன்னு இருக்கேன், எதையாவது போய் நோண்டிக்கிட்டு இருக்கிறேன். பார்க்குறத பற்றியலா ரோஹித்தே பார்ப்போமா? அடுத்து இங்கேருந்து இங்கேருந்து பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அடுத்து அந்த கோயிலுக்கு போவோம். போவோமா மாப்பிள்ள? வா மாப்பிள்ள போவோம். ஐயாட்ட அருள் வாங்கியாச்சு. அடுத்து அங்கே உள்ள சுவாமிகள்கிட்ட போயிட்டு அருள் வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். அவ்வளோதான் மகளே, அடுத்த கோயிலுக்கு வந்தாச்சு. இது வந்து எல்லாமே தனித்தனி கோயில் கிடையாது, எல்லாமே நமக்கு ஒரே கோயில் தான். அங்கே மதுரை வீரன் ஐயாவும் இங்கே ஒரு தெய்வங்கள் இருக்காங்க. என்ன இடங்கள் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது அங்கேயும் இங்கே ரெண்டு கோயில் குளத்தாங்கரையிலையும் இருக்கும். அவன் கால் நடந்து வாடானா முள் குத்துது கல் குத்துதுன்னு நடக்க மாட்டேன்றேன். இவனை தூக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். சரி அவ்வளோதான், இங்கேயும் சாமி கும்பிட்டு நேராக வீட்டுக்கு தான். வீட்டுக்கு வீட்டுக்குன்ற வந்து வீட்டுக்கு போக மாட்டேறியாடா அப்படின்னு நினைப்பீங்க. போவோம், பொறுமையாக போவோம். வருஷத்தில் ஒரு நாள் தானே, அதனால் நல்லா சாமி கும்பிட்டு போவோம். இதுதான் அந்த கோவில். சிலைகள்லாம் பார்த்தீங்களா எந்தளவுக்கு பழமை வாய்ந்த சிலைகள்ட்டு. கோவிலும் அந்தளவுக்கு பழமை வாய்ந்த கோவில் தான். நான் இவனை மாதிரி இருக்கையிலேருந்து முதற்கொண்டு இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறேன் இப்போ வரைக்கும். ஹோட்டல் எல்லாருமே அப்படி தான். என்னுடைய முன்னோர்களும் இங்கே தான் வந்திருப்பாங்க, இங்கே தான் நின்றுருப்பாங்க. அதே இடத்துக்கு வர்றதுனால தான் குலதெய்வ கோயில் வந்து ஸ்பெஷல். இங்கே ஒரு தெய்வமா, அடுத்து கீழே தெரியுதா, அங்கே வந்து மதுரை வீரன் ஐயா இருக்கார். ரெண்டு தெய்வத்தையும் வழிபட்டுட்டு வீட்டு சைடு கிளம்ப வேண்டியதான். நண்பன் வேறு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஊருக்கு வந்து அவனை வேறு இன்னும் பார்க்கல.
அவ்வளோதான்.
இவங்க நம்ம ஐயா மதுரை வீரன் ஐயாவையும் தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே நம்ம மும்முரமாக சாமி விட்டு இருந்தால் இந்த வக்காளி என்ன பண்ணிட்டு இருக்கான் பார்த்தீங்களா இல்லையா? எதையாவது நோண்டிட்டு இருக்கேன். இவனை சமாளிக்கிறது பெரும் இம்சையாக இருக்குது நமக்கு. இருந்தாலும் சரி ஜாலியாகவும் இருக்குது அது ஒரு விஷயம். இங்கே இந்த சூடம் பற்றியெல்லாம் ஏற்றலான்னு பார்த்தா தீப்பெட்டி இல்லை, அதனால் அப்படியே வச்சுட்டு போயாச்சு. அடுத்து வர்றவங்க வந்து அதை ஏற்றிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். தீப்பெட்டியெல்லாம் ஒன்றத்தையும் காணோம், நம்மளும் எடுத்துகிட்டு வராமல் வந்தாச்சு.
அங்கே உள்ள
உள்ள தெய்வத்துக்கு பேர் தான் நமக்கு தெரில, அது அந்த போர்ட்லேயும் எழுதலை. இங்கே நம்ம ஐயா பார்த்தாலே தெரியும் மதுரை வீரன்ட்டு. இங்கேருந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான். பொடி நடையாக வீட்டை சைடு கிளம்ப வேண்டியதான். மாப்பிள்ளை போவோமா? எந்திரி
ஆமாக்கா. அதான் மக்களே, நல்லபடியாக புத்தாண்டு செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சு. இப்பொழுது அப்பாக்கா, அப்பா பூனாவில் இருக்கார், அப்பாவுக்கு கூப்பிடுவோம். சிறப்பாக தரிசனம்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. வெயில் வேறு ஏறிக்கிட்டே இருக்குது. மாப்பிள்ளைக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது. தண்ணி கூட கொண்டுட்டு வரல. ரோஹித்து தண்ணி வேணுமா? ஆ தண்ணி கொண்டுட்டு வரலையே நான். கோவிலில் வேறு மாப்பிள்ளை சிறப்பான சம்பவத்தை பண்ணி விட்டான். முடிஞ்ச அளவுக்கு கை குழந்தைலாம் வச்சுருந்தீங்கன்னா எப்போதுமே கையில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. சாக்லேட்டு பிரித்து கேட்டானேட்டு பிரித்து கொடுத்தேன். கால் என்ன பண்ணிட்டேன், அப்படியே முழுங்கிட்டேன். அதனால சாக்லேட் பார்த்தா பெரிய ஒரு ரூபா சைஸ் காயினில் இருக்குது கோபி மிட்டாயி. அது உள்ள வாட்டில் உள்ளக்க போய்கிட்டு மெல்ல முடியாமல் முழுங்க முடியாமல் ஆள் கத்திட்டான். நல்ல வேளை ஆளை குப்புற போட்டு ரெண்டு தட்டு தட்டினதில் கீழே கக்கிட்டான். இந்த மாதிரிலாம் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, குழந்தைங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுக்காதீங்க. அப்படியே இருந்தாலும் க பாட்டிலில் தண்ணி வச்சுக்கோங்க எப்போதுமே. என்ன மாப்பிள்ள, அது கத்தி எடுத்துட்டான் கொஞ்ச நேரத்தில். மணி ஆகிட்டே இருக்குது. வெயில் ஏற ஏற மாப்பிள்ளைக்கு கிருட்டு கிருட்டுன்னு மயக்கமாக வருது. சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவோம். சரி மாப்பிள்ள, இந்த வீடியோ இதோட முடிச்சிடுவோம். டாட்டா சொல்லு, பாய் சொல்லு. ஆ பாய்.